அந்த விரோதத்தினுடைய ஒரு உச்சமான அளவை விளங்குவதற்கு நமக்கு சொன்னார்கள், உங்களுடைய இன்ன ஷைத்தான எஜ்ரி மினிபினி ஆதம வஜ்ரத்தம், மனிதனுடைய இரத்த நாளம் ஓடும் இடங்களிலெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான்னு சொன்னாங்க. ரத்தம் எங்கெங்க இல்லாம இருக்குது? உடம்புல ரத்தம் எங்க இல்லாம இருக்குது? இரத்த நாளம் ஓடும் இடங்களிலெல்லாம் ஷைத்தான் இருக்கிறான். அந்த அளவுக்கு அவனுடைய விரோதம் என்பது உங்களோடு கலந்திருக்குது, கவனமா இருங்கன்னு நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எச்சரிச்சான். அதனால நாம எப்பவுமே அவனை அந்த விரோதி விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குர்ஆன்ல இப்லீஸ் என்றும் ஷைத்தான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்லீஸ்ன்னு குர்ஆன் ஷரீஃபில் பதினோரு இடத்துல வருது. ஷைத்தான் சொல்லி அறுபத்தி இடத்துல அறுபத்தி எட்டு இடத்துல வருது. இப்லீஸ்னா என்ன, ஷைத்தான்னா என்ன, ரெண்டும் பாட்டிக்காரன் தான். ஆனாலும் இப்லீஸ் அப்படிங்கிறது இருக்குதே அவனுடைய பெயர், ஷைத்தானுங்கிறது அவனுடைய தன்மை, ஷைத்தான்ங்கிறது அவனுடைய தன்மை. அதனால தான் ஷைத்தான் என்பது மனிதர்களிலும் இருக்கலாம், ஜின்களில் இருக்கலாம், உயிரினங்களிலும் இருக்கலாம். இப்லீஸ் அவன் ஒருத்தன் தான். ஆனா ஷைத்தானியத்தினுடைய அந்த தன்மை என்பது மனிதர்களிடத்துல இருக்கலாம், ஜின்கள்ல இருக்கலாம். அது மாதிரி சொல்லுங்களேங்க, கவனத்தை இங்க பாருங்களேன், உயிரினங்களிலும் இருக்கலாம். கண்ணியமானவர்களே, வான் மண்டலத்திலே செய்ய வேண்டாம் என்று சொன்ன ஒரு காரியத்தை அவன் சுஜூத மறுத்தான். அல்லாஹ் சுஜூத் செய்ய சொன்னான், அல்லாட்ட என்ன செய்தான், அவன் மாற்று கருத்து சொன்னான். பாபாவை அல்லாஹ் கனியை சாப்பிட வேணாம்னு சொல்லியிருந்தா சாப்பிட்டுட்டாங்க, மறந்து சாப்பிட்டாங்க. ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னா, பாவத்தை ஒப்புக்கொண்டார்கள். தஅருஃப், தன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொண்டு ரப்பனா தலம்னான்னு சொன்னாங்க. அல்லாஹ் அவங்களுடைய அந்தஸ்தை உயர்த்திட்டான். இவன் தஅல்லுல் செய்தான். நான் செய்த பாவத்துக்கு காரணம் என்ன தெரியுமா அப்படின்னு சொன்னான். அதுதான் விளங்காதுன்னு அர்த்தம். பாவத்துக்கு காரணத்தை உண்டாக்க ஆரம்பித்தால் அதற்கு அவன் காரணங்களை கற்பிக்க ஆரம்ப நேரத்தில் அல்லாஹு தஆலா வெளியே போன்னு சொல்லிட்டான். அதனால மிகப்பெரிய உலகத்திலே முதன் முதலாக முதன் முதலாக அல்லாஹ்வுக்கு மாற்றான ஒரு காரியத்தை செய்தவனாக இவன் இருக்கிறான். அதற்கு நியாயமும் பேசினான் என்ற காரணத்தினால அல்லாஹ் போக சொல்லிட்டான். அது மாதிரி இவன் மலக்கா ஜின்னா, அது ஒரு பெரிய விவாதம் கல்வியாளர்களுக்கு மத்தியில் ஓடும். இவன் மலக்கா ஜின்னா அப்படின்னு சொன்னா பெரும்பாலான மிக பெரும்பாலானவர்களுடைய சொல்லின்படி இவன் மலக்கல்ல, யாருதான், ஜின்னு தான் என்றுதான் குரானிலும் அல்லாஹு தாலா கானமினல் ஜின், அவன் ஜின்னினத்தை சார்ந்தவன் என்று அல்லாஹு தாலா அருள்மறையிலே சொன்னான். ஆனால் தன்னுடைய இபாதத்தின் காரணத்தினால் தன்னுடைய பேணு பேணுதலாக இருந்த முதலில் ஒரு வாழ்க்கையின் காரணத்தினால் மலவுல் அலா என்னும் மலக்குமார்களிடத்திலே உயர்ந்த ஸ்தானத்தை இவன் பெற்றிருந்தான். அப்படி ஒரு உயர்வான ஸ்தானத்தை பெற்றிருந்தான் என்ற ஒரு நிலையிலே முதலாவது இவனுடைய பிறப்புங்கிறது ஜின்னினுடைய இனம்தான். இவன் நெருப்பினால் படைக்கப்பட்டான், நீண்ட நாட்கள் வாடும் வரம் பெற்றான். அது மாதிரி அவனை வந்து நம்முடைய கண்களுக்கு தெரியாது, அவன் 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 எல்லாத்தையும் பார்ப்பான். இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைசு லா தரவுனஹும். அவனும் அவனுடைய பட்டாளமும் எல்லோரையும் பார்ப்பார்கள், ஆனால் நாம் அவனை பார்க்க முடியாது. இவனை பொறுத்தவரையிலே ஒரு வார்த்தையை நான் சுருக்கமாக தான் சொல்றேன், இவனை பற்றி ரொம்ப நேரம் சொல்லணும், நேரம் இல்லை. எல்லோரையும் கெடுப்பான், எல்லா நேரங்களிலும் கெடுப்பான், எல்லா இடங்களிலும் கெடுப்பான். எல்லோரையும், சின்ன பிள்ளைகள்ல பெரிய ஆட்கள் வரை, ஆண்களிலிருந்து பெண்கள் வரை, சாதாரண ஜனங்களிலிருந்து பெரிய ஆலிம் வரை, பெரிய வலிமார்கள் வரை, எவ்வளவு பெரிய நிலையிலே உள்ளவர்களிடத்திலேயும் இவன் சேட்டை செய்வான். எல்லோரையும் எல்லா நேரங்களிலும், இந்த நேரம் அந்த நேரம் கணக்கெல்லாம் கிடையாது, எல்லா நேரங்களிலும் இவனுடைய அந்த சைத்தானுடைய சேஷ்டை இருந்து கொண்டே இருக்கும், எல்லா இடங்களிலும் இருக்கும். முனையும் விரிச்சு சொல்லல, ஆனா எல்லாரிடத்திலேயும் எல்லா நேரங்களிலும் அது மாதிரி எல்லா இடங்களிலும் இவனுடைய நிலை என்பது இருக்கும். ஒரு பெரிய ஆலிமா இருந்தாலும் சரி, இவனுடைய சேட்டையிலிருந்து தப்பிக்க முடியாது. ஒரு பெரிய ஆபித் வணக்கசாலையா இருந்தாலும் சரி, தப்பிக்க முடியாது. ஆலிமாக இருந்தால் மாத்திரம் போதாது, ஆரிஃபாக இருக்க வேண்டும். ரப்பை அறிந்து கல்விலே வைத்திருக்கக்கூடிய ஒன்றாக இருந்தால் தப்பித்துக் கொள்வார் பெரும்பாலும். அது மாதிரி ஆபிதா இருந்தால் மட்டும் பத்தாது, ஆஷிகா இருக்கணும். அந்த இபாதத்துல அப்படி ஒரு தேட்டமும் அப்படி ஒரு இன்பமும் காணுபவராக இருந்தால் கொஞ்சம் தப்பிக்கலாம். இல்லைன்னு சொன்னா ஆலிமாக இருந்தாலும் சரி, பெரிய ஆபிதாக இருந்தாலும் சரி, இவனுடைய சேஷ்டை விஷயத்துல கடைசி வரை அவங்க இருந்துகிட்டே தான் இருக்கும். கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும் இவன் விஷயத்துல. நல்ல சமயத்துல இவன் என்ன செய்வான்னு சொன்னா, நல்லது சொல்ற மாதிரி சொல்லி கெடுதலும் செய்வான். ஆட்களை பொறுத்து வித்தியாசம், எல்லாரையும் ஒரே மாதிரி கெடுக்க மாட்டான். ஹதரத் பாபாட்ட கூட என்ன சொன்னா, இன்னி லக்குமா லெமினன் நாசிஹீன், உங்களுக்கு நன்மையை நாடி சொல்கிறேன், இதை சாப்பிட்டுருங்க, அந்த பழத்தை சாப்பிட்டாதான் நீங்க சொர்க்கத்திலேயே இருக்க முடியும், உங்களுக்கு நன்மையை நாடி சொல்கிறேன் என்று சத்தியம் பண்ணி சொன்னான். காசமகுமா குர்ஆன் சொல்கிறது, சத்தியம் பண்ணி சொன்னான். சத்தியம் பண்ணி பொய் சொல்வான்னு தெரியாது பாபாவுக்கு. சத்தியம் பண்ணி இப்படி பொய் சொல்லுவாங்கன்னா பாபாவுக்கு தெரியாது. அதனால சத்தியம் பண்ணி அவன் சொல்றானே, வான்மண்டலத்தோடு மலக்குமார்களோடு தொடர்புள்ளவன் அல்லவா இவன், அந்த உயர் நிலையை பெற்றவன் அல்லவா இவன் என்று பாபா அதுல கொஞ்சம் கவனம் அவங்க செதறிட்டாங்க. ஆனா மறந்ததும் சாப்பிட்டாங்கிறதான் குர்ஆனுடைய வார்த்தை. ஹைர் அருமையானவர்களே, எல்லா எல்லாரையும் ஒரே மாதிரி கெடுக்க மாட்டான். சில ஆட்களுக்கு நல்லது சொல்ற மாதிரி வெளியில தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள ஆபத்து.
நஃப்ஸ வஷைத்தான வஅஸிஹிமா வஇன்ஹுமா மஹலா கன்னுசுஹ ஃபத்தஹிமி. ஆஷிக் ரசூல் இமாம் முஹம்மது ஷர்ஃபுத்தீன் அல் பூஸ்ரி என்ற நாயக காவலர் சொல்லி காண்பிப்பார்கள். மௌலா மௌலாய சல்லி வச சொல்லுங்களேன் இந்தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லி. நஃப்ஸுக்கு மாற்றம் செய்யுங்கள், ஷைத்தானுக்கு மாற்றம் செய்யுங்கள். வெளிப்படையிலே உங்களுக்கு நன்மை செய்வதை போல தூண்டினாலும் கவனமா இருக்கணும். சொல்ற ஆள் யாருன்னு கவனிக்கணும். வெளியில நல்லது மாதிரி தெரியும் என்றாலும் கூட கவனமா இருக்கணும். அது தீமை என்பதை உணர்ந்த ஒரு நிலையில் அதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார். அதற்கு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்க விஷயமா வருது, அதற்கு உஸ்மான் தான் விஷயமாகவும் வருது. ஒரு நாள் அவங்களுடைய அரண்மனைக்கு உள்ள போய் அவங்க பெட்டில் அவங்களை எழுப்பி விட்டாங்க. இவ்வளவு காவலர்கள் இருக்கிறாங்க, தப்பி உள்ள வந்து யார் இங்க உள்ள வந்தா, இவன் எப்படி உள்ள வந்தான் யாருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. தஹஜ்ஜுக்கு எழுப்பி விட்டான். அவ அவங்க விளங்கிக்கிட்டாங்க, இவ்வளவு காவலர்களையும் தாண்டி ஒரு ஆள் உள்ள வந்து எழுப்பிடணுமானா இவன் யாரும் இல்லை, ஆள் சாதாரண ஆள் இல்லை, பாட்டிக்காரன்னு விளங்கிக்கிட்டாங்க. உனக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லையப்பா, நீ என்ன வந்து தஹஜ்ஜுக்கு எழுப்பி விடுறிய அப்படின்னு கேட்டாங்க. தரத்து முஆவியா ரலியல்லாஹு தஆலா. இல்லை இல்லை, நீங்கள் சமயத்தில் தஹஜ்ஜுத் தொழுகாமல் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் அழுகிற அழுக, அதை விட்டதுக்காக நீங்கள் ஏங்குற ஏக்கம், அதை நினைச்சு உங்களுக்கு உண்டான கவலை, தொழுததை விட இந்த தர்ஜா உங்களுக்கு கூடிருது, அதனால தொழுதுட்டாவது போங்கன்னு எழுப்பி விட்டேன்னு சொன்னான். நீங்கள் தொழுதா அதோட பிரச்சனை முடிஞ்சிடும் இல்லையா என்பதற்காக எழுப்பி விட்டேன்னு சொன்னான். அருமையானவர்களே, அதனால வெளிப்படையா நல்லது செய்யற மாதிரி கூட சமயத்துல தெரியும், அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே உள்ளவன். அது மாதிரி இவன் எந்தெந்த வழிகளிலெல்லாம் மதாஹிலி இப்லீஸ், இப்லீஸ் நம்மள்ட்ட எப்படியெல்லாம் நுழைகிறான், அவன் நம்மை வந்து அடைவதற்கு நுழைவதற்குண்டான வழிகள் என்ன, நிறைய மதாகில் இருக்குதுங்கிறத பெருமக்கள் எழுதுகிறார்கள். சில விஷயங்களை நம்ம கவனத்துல வைப்போம். முதலாவது என்னன்னு சொன்னா, இவனுடைய நிலைகள் ஆபத்தானது வஸ்வசா. குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸ். வஸ்வாசினுடைய தீங்கு அல் ஹன்னாஸ், அந்த வஸ்வாசை உண்டாக்குற சைத்தானுக்கு பேர் ஹன்னாஸ்ன்னு பேர். அவன்தான் உங்களுடைய மனங்களில் வஸ்வாசை உண்டாக்குகிறான். மனங்கள்ல தீய எண்ணங்களை போடுறது வஸ்வாசன்னா ஒண்ணு ஒண்ணு தீய எண்ணம் மாத்திரமல்ல, வஸ்வாசன்னா பல்வேறு நிலைகளிலே அவன் குழப்பத்தை உண்டாக்குவான், மனதில் கெட்ட எண்ணங்களை உருவாக்குவான். எண்ணங்கள் வந்து அதோடு அதை மாத்திரணும். ஹியாலாத் கா ஆனா குணா நஹி, ஹியாலாத் கா லானா குணாகின்னு சொல்லுவாங்க.
ஹியாலாத்கா ஆனா, ஹியாலாத்கா ஆனா குணா நகி, ஹியாலாத்கா லானா குணா. மனசுல அப்படி ஏதாவது என்ன வந்துருச்சு, என்ன வந்ததுனால தப்பு அல்லாஹ் பிடிக்க மாட்டான். அது லானா செயல்ல வந்துட்டா தான் அல்லாஹ் பிடிப்பான். ஆனா அல்லாஹ் எவ்வளவு பெரிய கருணையாளன்னா, நல்லெண்ணங்கள் மனதில் வந்தால் அதற்காக கூட கூலி உண்டு, அதற்காக கூட கூலி உண்டு. தீய எண்ணங்கள் வந்த உடனே அதுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுக்கறது இல்லை, செயலில் வந்தா தான் அல்லாஹ் தாலா அதை குற்றமாக கருதுவான் என்று வருகிறது. ஹைர். ஆக மனதிலே வஸ்வாசை உண்டாக்குவான். இந்த வஸ்வாசங்கிறது இருக்குதே எல்லா இடத்துலையும். தொழுகையில்னா மனசு என்ன செய்யறது? நாலரை காத்தா, மூன்றரை காத்தா, ரெண்டரை காத்தா, ஒரு காத்தா, ஓதனமா ஓதலையா, மனசை போட்டு என்ன செய்யறது? அப்படியே வஸ்வாசம் உண்டாக்கி விடுறது. அது மாதிரி வந்து கணவன் மனைவிக்கு மத்தியில சந்தேகங்களை உண்டாக்குறது முதல் என்னென்ன நிலையில தனிப்பட்ட குடும்ப ரீதியான எல்லா காரியங்களிலும் இவனுடைய ஆபத்துகளிலே பெரிய ஆபத் வஸ்வாசுன்னு எழுதுறான். அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு உண்டான வழி என்ன? அஊது பிக்க மின் ஹமசாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக்க ரப்பி அன் யஹ்லுரூன். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்து சொல்றான். இந்த ஷைத்தானுடைய இந்த தொடுதல்களிலிருந்து, தீங்குகளிலிருந்து, அவனுடைய தீங்குகளிலிருந்து, தொடுதல்களிலிருந்து ரப்பே உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவன் என்னிடத்தில் ஆஜராகுவதிலிருந்தும் என்னிடத்தில் அவன் வந்து சேருவதிலிருந்தும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன்னு ஒரு ஆயத்து இருக்குது. பெரும்பாலும் அதை ஓதும் பொழுது இந்த வஸ்வாசம் மாறுதுங்கிறான். வஸ்வாஸ் அதை கொண்டு மாறுது. இதன் காரணத்தினால் இந்த வஸ்வாசனால நம்மை குஃப்ரிலே ஆழ்த்துவதற்கும், ஷிர்கிலே ஆழ்த்துவதற்கும், விதாத்திலே ஆழ்த்துவதற்கும், பெரும்பாவங்களை செய்வதற்கும், சிறிய பாவங்களை செய்வதற்கும், எல்லா பாவங்களை செய்வதற்கும் உண்டான இந்த தூண்டுதல் அந்த வஸ்வாசுங்கிறது அடிப்படை. அருமையானவர்களே, ரொம்ப நேரம் ஓதுறதுக்கு அது இதெல்லாம் மனப்பாடம் இல்லையா ஹஸ்ரத்துன்னு சொன்னா ஒரு சின்ன வழி சொல்லிடட்டா? மனசுல அப்படி ஏதாவது தீய எண்ணங்கள் வரும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு சொல்லிட்டு வலது கையினுடைய இந்த கலிமா விரல்ல ஊதி இடது தொடையில ஒரு குத்து குத்திரணும். ஆ, இடது தொடையில ஒரு குத்து குத்தம். என்ன ஓதி? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஓதி வலது கையினுடைய இந்த கலிமா விரல்ல அதை நாம் ஊதி இடது தொடையில ஒரு குத்து குத்துனோம்னா அவனுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்கப்படுவோம்னு சொல்லி கூட ஹதீஸ்ல வருது. இப்போ அதனால அவனுடைய அந்த தீங்கிலிருந்து கெட்ட எண்ணங்களை மனதில் ஏற்படுத்தும் பொழுது அதை விட்டும் நம்மை பாதுகாப்பதற்காக ரப்பு சொல்லி தந்த வழிகள் அவைகளெல்லாம். அவன் என்னென்ன வழிகளிலெல்லாம் நம்மிடத்தில் நுழைகிறான். முதலாவது தீய எண்ணங்களை மனதிலே போடுவதன் வழியாக நுழைகிறான். ரெண்டாவது அவன் நம்மள்கிட்ட வர்ற வழி என்னன்னு சொன்ன கோபம். கோபம் வருதுன்னா பார்ட்டிக்காரன் வந்து சைத்தான் வந்துட்டான்னு அர்த்தம். அவன் என்ன செய்யிட்டான்? சைத்தான் வந்து உள்ள நுழைஞ்சிட்டான்னு அர்த்தம். கோபத்துல வந்து நம்முடைய எல்லா அவயவங்களுமே பாவத்தை சென்னியும். கோபம் வந்துச்சுன்னு வைங்க, நாவு பாவம் செய்யும், கை பாவம் செய்யும், கண்ணு பாவம் செய்யும், முறைக்கு ஒரு முறை முறைக்கும், ஆ நாக்கிலிருந்து கண்ட வார்த்தைகள் வரும், கையில் என்ன செய்யும், ஏதா இருந்துச்சுன்னா தடபுடன் சட்டியெல்லாம் உருளுவாங்க. என்ன எல்லா அவயவங்களும் மனது உட்பட மனதும் பாதிக்கப்படும். அதனால ஷைத்தான் நம்மை வந்து உள்ளே நுழைவதற்கான, நம்மிடத்தில் வருவதற்கான வழிகள் என்று நிறைய வழிகளை எழுதுறாங்க. முதலாவது தீய எண்ணங்களை மனதிலே போடுவான். அது மாதிரி கோபத்தின் வழியா. அதனாலதான் சஹாபிகள்கிட்ட சல்லாசலம் கேட்கிறாங்க, சல்லாசபடத்தில் கேட்கிறாங்க, யார சொல்லுதான் எனக்கு ஒரு உபதேசம் பண்ணுங்க. லா தகலம், லா தகலம், லா தகலம், கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க, கோவப்பட மூணு தடவை சொன்னாங்க சல்லாசம், கோவப்படாதீங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா எல்லா அவயவங்களுக்கும் அது தீமையை உண்டாக்குவதற்குண்டான காரணமாக அந்த கோபம் அமைந்திருக்கிறது. அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒன்னையும் விரிவா சொல்லணும். மூணாவது பெருமை. பெருமை வர ஆரம்பிச்சிருச்சுருவாங்க. குர்ஆன் ஷரீஃபில் ஏற்கனவே நம்ம சொன்ன வரலாறுகள்ல ஃபிரௌனுடைய வரலாறை சொன்னோம். அது மாதிரி இப்லீஸ் அழிஞ்சதுக்கான காரணம் என்னன்னா, அன ஹைரு மின்ஹு, அன நான் அவரை விட சிறந்த ஆளுன்னா. அதுல என்ன இருக்குது? நான், அந்த நான்கிற பெருமையை சொன்னான். அது மாதிரி ஃபிரௌன் அழிஞ்சதுக்கான காரணம் லீ, இந்த மிஸ்ரும் சரி, இந்த ஆட்சியும் சரி, எல்லாம் எனக்கு சொந்தம், நான் அவன் சொன்னான். இவன் லீ எனக்குன்னு சொன்னான். இன்னொரு தான் இந்தி என்கிட்ட எல்லாமே இருக்குதுன்னா காரூன். இன்னமா ஊத்தி துஹு அலா இல்மின் இந்தி, என்னிடத்தில் இருக்கிறது எல்லாம் இருக்கிறது, நான் பெற்றதெல்லாம் என் அறிவால் பெற்றேன்னு சொன்னான். அழிஞ்சதுக்கெல்லாம் காரணம் இப்லீஸ் முதல் காரூன் முதல் ஃபிரௌன் வரை அழிஞ்சதுக்கான காரணம் பெருமை. பெருமை இருக்கிறத வீழ்த்தி. அதனாலே இப்லீஸ் நம்மை வந்து அடைவதற்குண்டான ஒரு நிலைகளிலே எத்தனாவது இது? மூணாவது எதுதான்? பெருமை. நமக்கு என்னங்க பெருமை இருக்குது? ரெண்டு சிறுநீர் கழிக்கக்கூடிய வழியாக இந்த உலகத்தில் வந்தவர்கள் நாம். ரெண்டு சிறுநீர் கழிக்கக்கூடிய வழியாக இந்த உலகத்திற்கு வந்தவர்கள் நாம். ஒரு ஆள் அலிலான்னு கேட்டாரா, யார் தெரியுமான்னு கேட்டார். தெரியும், வேண்டாம், தெரியும், நல்லா தெரியும். அவ்வளுக்கு நுத்துஃபத்துன், உன்னுடைய ஆரம்பம் என்பது வெளிப்பட்டால் குளிக்க வேண்டிய மணி, இந்திரிய துளி. ஆகிருக்க ஜீவத்தினுடைய கடைசி நாத்தம் தாங்க முடியாத பிணம். ஒரு இடத்துல கொசு செத்து கிடந்தா ரொம்ப நாத்தமாவாயிருது. ஆனால் மனிதன் அவனுடைய தாங்க முடியாது, பிண வாடங்கிறான், தாங்க முடியாது. எந்த பத்திக்கும் குறிப்பிட்ட அளவு தான், அப்புறம் ஒரு பத்திக்கும் நிற்காது அது. அதனால அவ்வளவு ஜீஃபத், கெட்ட துர்வாடை உள்ள முடிவு அது, அந்த நாற்றம் பிணம் என்பது. பைனகுமா, இந்த ரெண்டுக்கு மத்தியில் ஹாமிலுன் நஜாசா, நஜீஸை சுமந்து நடப்பவன். அதான் நீன்னு சொன்னாங்க. ஒரு நாலஞ்சு தடவை வயிற்றால போயிடுச்சுன்னு வைங்க, ஒரு மாதிரி நினைச்சுவாங்க, முழிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல தெம்பா இருக்கிறோம்னு சொன்னா நஜீஸ் இருக்குதுன்னு அர்த்தம். நஜீஸை சுமக்கிற காரணத்தினால் என்ன பெருமைன்னு கேட்கிறாங்க. அதற்கு அலில் இல்லாம கேட்கிறாங்க, என்ன பெருமை?
அதனால பெருமைக்குண்டான வேலை எல்லாம் நாம் பெற்றதும் நம்முடைய உயர்வும் எல்லாம் நம்முடைய ரப்பு தந்தது நினைக்கணுமே தவிர பெருமையில் ஆட்பட்டு விடக்கூடாது. மனிதனுக்குள்ளே நுழைவதற்குண்டான சைத்தானின் வழிகளிலே அவன் ஊசலாட்டத்தை கொண்டு நுழைகிறான். அதே போல அவன் கோபத்தை கொண்டு நுழைகிறான், பெருமையை கொண்டு நுழைகிறான். பெருமை வந்து என்ன செய்யக்கூடாது, அது என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம்னு நினைக்கணும். நமக்கு ஒன்றும் அதுக்கு எந்த எந்த விதமான அதுக்கு உண்டான காரணங்கள், நாம என்னுடைய முயற்சியினால் நான் இந்த சம்பாத்தியத்தை எல்லாம் பெற்றேன்னு சொன்னவன் தானே காரூன், அழிந்தான் அல்லவா. நான் என்னுடைய எனக்கு இதெல்லாம் தவிர்க்கணும். அது மாதிரி சைத்தான் மனிதனிடத்தில் நுழைவதற்குண்டான இன்னொரு வழி என்னன்னு சொன்னா நிர்வாணம் அல்லது அரைகுறை ஆடை. நிர்வாணமும் அரைகுறை ஆடைகளும் இருக்கிறதே சைத்தான் உள்ள வர்றதுக்குண்டான இந்த மேற்கத்திய உலகம் இன்னைக்கு கெட்டு போனதுக்குண்டான காரணம் அதுதான். அது மாதிரி விளம்பரங்கள்ல எல்லாம் பார்க்குறோம், அரைகுறை ஆடையா பொம்பளையில போட்டு வச்சிருக்கிறான். அந்த விளம்பரத்துக்கும் அந்த அந்த படத்துக்கும் ஒரு தொடர்பும் கிடையாது. அந்த அந்த புஸ்தகத்தில் அந்த படத்துக்கும் அது மாதிரி அந்த விளம்பரத்துக்கும் அதை போடுறதுக்கும் ஒரு காரணமும் இல்லை. என்ன, மனிதனை கெடுப்பதற்குண்டான மனிதன் மனிதனிடத்தில் சைத்தான் நுழைவதற்குண்டான ஒரு நிலைங்கிறது அரைகுடை ஆடை. சல்லான் சொன்னாங்க, கியாமத்தினுடைய நாளையில ஒரு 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 பெண்ணை பற்றி சொன்னாங்க. இந்த பெண்கள் வந்து அரைகுறை ஆடை அணிந்தால் சொர்க்கத்தில் நுழைய மாட்டாள் என்பது மாத்திரமல்ல, அதனுடைய நறுமணத்தை கூட சுவைக்க மாட்டார்கள். லா யஜிதன ரீஹா அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த அரைகுறை ஆடை விஷயத்துல வந்து கவனமா இருக்கணும். நிர்வாணமா இருக்கிற விஷயத்துல கவனமா இருக்கணும். நிர்வாணமா கூட குளிக்கக்கூடாது. நிர்வாணமா என்ன செய்யக்கூடாது, நம்ம கதவு பூட்டிட்டு தானே குளிக்கிறோம் ஒருத்தருக்கு அப்படிங்கிறது இல்லை. நிர்வாணமா குளிக்கக்கூடாது. சைத்தானுடைய தீண்டுதலுக்குண்டான காரணங்களில் அது ஒன்றாக இருக்கும். அது மாதிரி சண்டை மூட்டுறது அது அவனுடைய வேலை. சல்லாம் சொன்னாங்க, மனிதனிடத்தில் அவனை சைத்தான வணங்குறது அப்படிங்கிறத விட்டு அவன் நிராசை ஆயிட்டான். அவனை வணங்க மாட்டாங்கிறத நிராசை ஆயிட்டான். ஆனால் ஒலாக்கின் ஃபித்த ஹரீஷி பைனவும், உங்களுக்கு மத்தியில் சண்டை மூட்டுற விஷயத்துல அவன் நிராசை ஆகல, அது உண்டாக்க முடியும் அவனுக்கு. சண்டையை மூட்டி விடக்கூடிய விஷயத்துல என்ன செய்யறது, இங்கிருந்து அங்கே கொஞ்சம் போட்டு விடுறது, அங்கே இங்கிருந்து இங்கே கேட்டு இங்கே சொல்றது, இங்கிருந்து கேட்டு அங்கே சொல்றது, அப்படியா அப்படின்னு என்ன செய்யறது. அதுல சண்டை மூட்டி விடுற விஷயத்துல வந்து சைத்தான் நம்மள்ட்ட வந்துட்டான்னு அர்த்தம். சண்டை மூட்டி விடக்கூடிய ஒரு காரியத்துல நாம ஈடுபடுறோம்னு சொன்னா அந்த நேரத்தில் சைத்தானுடைய ஆதிக்கம் நம்மிடத்தில் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அது மாதிரி ஒரு நல்ல காரியத்தை பாரமாக நினைப்பதும் தள்ளி போடுவதும், தஸ்வீஃப் தள்ளி போடுவதும் சைத்தான் வந்துட்டான்னு அர்த்தம். ரெண்டா தொழன்னு நினைக்கிறோம், உடனே தொழுகிறோம், கொஞ்சம் குர்ஆன் ஓதன்னு நினைப்போம், ஒரு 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 கொஞ்சம் போயிட்டு வந்து ஓதுவோமே, முடிஞ்சு. தாமதப்படுத்துறது தஸ்வீஃப்னா கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறதுக்கு பேர் தஸ்வீஃப். நல்ல காரியம் மனதில் எண்ணங்கள் வந்துருச்சுன்னா உடனே செய்யணும். நல்ல காரியத்தை பாரமாக கருத செய்வான். சமயங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, இன்னஹா ல கபீரத்தன், தொழுகை என்பது சில பேருக்கு பெரும் பாரம்.
இன்னும் பணங்கன்னு கேட்டால் கூட தந்துடுறோம், அது தொழுகிறது அப்படி அவங்களுக்கு பாரம் சில பேருக்கு. அது மாதிரி நல்ல காரியத்தை தாமதப்படுத்துவதும் ஷைத்தான் மனிதனிடத்தில் நுழைகிறான் என்பதற்குண்டான ஒரு அடை. அது மாதிரி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், உங்களுக்கு வறுமையை பற்றி அவன் எச்சரிக்கை செய்கிறான் சொல்றான். அஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர், வறுமையை அவன் உங்களுக்கு எச்சரிக்கிறான். கிட்ட கொடுத்துறாதியா, நாளைக்கு அப்புறம் நீ அப்போ இதாக போயிடுவ, ஏழையா போயிடுவ, நாளை காசு சம்பாதி சேர்த்து வைக்கிற வழியை பார், அதுக்கு இதுக்கு நிறைய கொடுத்து அப்படின்னு என்ன செய்கிறா, ஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர் என்று வறுமையை உங்களுக்கு என்ன செய்வான், பயங்காட்டுவான். வறுமை கொடைத்தன்மை இல்லாத ஒரு நிலை வரும் பொழுது சைத்தான் வர்றான்னு அர்த்தம்னு எழுதுறான். அது மாதிரி நேரங்களை வீணாக்குவது நிறைய இருக்குது, நேரமாயிடுச்சு. நேரங்களை வீணாக்குவது அதிலேயும் சைத்தானுடைய தகல் இருக்குதுன்னு எழுதுறாங்க. ஹைர், ஆக அருமையானவர்களே, இந்த சைத்தானுடைய தீங்குங்கிறது பயங்கரமானது. சைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாக்கக்கூடிய வழிகள் ரொம்ப லேசானது. வலிமையான ஆயுதங்களில் எல்லாம் அவனை வீழ்த்தும் ஆயுதங்களிலே வலிமையான ஆயுதம்ங்கிறது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தான். பிஸ்மில்லா சொல்லிட்டா அவனுக்கு வேலையே இல்லை. பிஸ்மி சொல்லிட்டோன்னு வைங்களேன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா அதுல சைத்தானுக்கு வேலை இல்லைன்னு சொன்னாங்க. அதுல சைத்தானுக்கு வேலை இல்லை. வலிமையான ஆயுதம். எந்த காரியத்தை வீட்டுக்குள்ள போறோமா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், கதவு பூட்டுறோமா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அது மாதிரி ஒரு ஆடை உடுத்துறோமா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வாகனத்தில் ஏறி உட்கார்ந்தோமா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எந்த காரியத்திலும் பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்ற அந்த வார்த்தை இருக்கிறது. எந்த அளவுக்கு மனைவியோடு வீடு சேரும் பொழுதும் கூட பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தான் ஓதம். குறைஞ்சபட்சம் பிஸ்மில்லாங்கிற வார்த்தையாவது சொல்லிக்கிறோம், குறைஞ்சபட்சம். அது மாதிரி எல்லா இடத்துலையும் மார்க்கம் சொல்லுது பிஸ்மில்லான்னு சொல், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிஸ், ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டு பாதுகாத்துன்னு சொல்லிட்டு பிஸ்மில்லா ஓதுற மாதிரி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதணும். இதையும் ஓத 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 ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன், குர்ஆன் ஓதுனா கூட ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானிலிருந்து நீ பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள்ங்கிறான். அப்ப நல்ல காரியத்தில் அவன் வந்துடுவான், நல்ல காரியத்தை கெடுக்கிறதுக்கு அவன் வந்துடுவான். அதனால அவுது ஓதிக்கங்கன்னு சொல்றான். அதனால அவனை வீழ்த்துவதற்குண்டான வலிமையான ஆயுதங்களிலே பிரதானமான ஆயுதம் எதுதாங்க? பிஸ்மில்லா தான். பிஸ்மில்லாங்கிற வார்த்தையை சொல்லிட்டோம்னா அவனுக்கு அங்க வேலை இல்லை என்று சொல்கிறார். அது மாதிரி ஆயத்துல் குர்சி, இது அவனே கற்றுத்தந்தது. இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சம்பவத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவனை பிடிச்சிருவாங்க. அவங்க நான் ஒரு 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 விஷயத்தை கற்றுத்தர்றேன், என்னை விட்டா உங்களுக்கு கற்றுத்தர்றேன்னு சொல்லுவான். ஒரு நீண்ட சம்பவம் அது. அடுத்து அபூ ஹுரைரா இல்முக்கு மேல ரொம்ப தேட்டம், அவங்களுக்கு கல்வியில ரொம்ப தேட்டம். அதனால என்ன சொல்ல போறான், சரின்ட்டாங்க.
ஆயத்துல் குர்சி ஓதுறீங்கன்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலையும் என்னுடைய தீங்கு உங்களை ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னான். சல்லாசனத்தில் வந்து சொன்னாங்க, பார்ட்டி அவன் பொய்யன் தான், எப்பவுமே பொய் சொல்றவன் தான், செய்தி உண்மைன்னாங்க சல்லாசன், செய்தி உண்மைன்னாங்க. அதனால அவனுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீங்கிறது முதல் பாதுகாப்பு, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதுறது பாதுகாப்பு, அது மாதிரி ஆயத்துல் குர்சி ஓதுவது பாதுகாப்பு என்று பெருமக்கள் சொல்வார். அது மாதிரி இன்னும் அதுக்கு அடுத்து நிறைய இருக்குது. பக்கரா சூரா ஓதுறது சம்பந்தமாக இருக்குது. நைட் நேரத்தில் ஒது செய்துட்டு படுக்கிறது, நைட் நேரத்தில் ஒது செய்துட்டு படுக்கிறது இருக்குதே, சைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பதற்குண்டான பிரதானமான வழிகளில் சொல்கிறார். நிறைய அவன் நம்மை வந்து நம்மிடத்தில் நுழைவதற்குண்டான வழியும் இருக்குது, பாதுகாப்பு தேடுவதற்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. அல்லாஹு தாலா சைத்தானுடைய தீங்கிலிருந்து நம்மை பாதுகாப்பானா. பிறப்பதிலிருந்து ஆரம்பித்து மனிதனுடைய கடைசி நேரம் வரை அவனுடைய தீங்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு எப்பவுமே தேடிக்கிட்டு இருக்கணும். யா அல்லாஹ் அவனுடைய தீங்கிலிருந்து என்னை பாதுகாத்துரு, எல்லா நேரத்திலும் எல்லா நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் என்னை பாதுகாத்துருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பொருத்தத்தை பெற்ற சாலிஹீன்களில் நம்மை கபூல் செய்தருள்வானாக. எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.